ஓம் சாய்ராம். ஒரு அன்பர் துபாயிலிருந்து பிரார்த்தனை எழுதியிருக்கிறார். பாலசுப்ரமணியம். தனக்கு வேலை இல்லை, தான் அந்த நாட்டிலே தங்கி 5 ஆண்டுகள் பணிபுரிந்ததாகவும் அந்த நேரத்திலே கட்டிய வீடு நம்முடைய நாட்டிலே அதற்கான மாதாந்திர தொகையை கட்ட முடியவில்லை அப்பா, நான் என்ன செய்வது, நான் மாதா மாதம் கட்ட வேண்டிய தொகையை கட்ட தவிக்கிறேன் அப்பா என்று எழுதியிருக்கிறார். இந்த பிரார்த்தனைக்கு பாபாவினுடைய பதிலை பார்ப்போம். அன்பு பிள்ளையே பாலசுப்ரமணியம், வேலை இல்லை வேலை இல்லை என்று அலையாதே. இங்கு வேலை காலி இல்லை என்கின்ற போர்டை எழுதி பிழைத்துக்கொள், உனக்கு வேலை கிடைக்கும். தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயற்சி செய். அதைவிட சிறந்த மாற்றம் வேறொன்றும் உனக்கில்லை. கிழிந்து போன புத்தகத்தில் கூட நீ உயர்ந்து வாழ ஒரு சில வரிகள் இருக்கும். ஒரு முறையேனும் படித்துப்பார். சவாலான சூழ்நிலைகள் எழுகின்ற பொழுதுதான் இருக்கும் நிலையை விட மேன்மையான நிலைக்கு உன்னால் உயர முடியும். நேற்று வந்த மேகங்கள் இன்று வானிலே கிடையாது. இன்று வந்த சோகங்கள் நாளை உன்னை தொடராது. முயற்சி உடையவனுக்கு 8 திசையும் ஏற்ற திசைதான். ஒப்பிடாதே ஒப்பிடாதே, யாரையும் நீ பார்க்காதே, போட்டியிடாதே. நீ தனித்துவமானவன். நீ நடந்து சென்றால் வாய்ப்பு உட்கார்ந்து விடும். நீ உட்கார்ந்து விட்டால் வாய்ப்பு படுத்து விடும். நீ படுத்து கொண்டால் படுபாதாளத்திலே உன்னை போய் சேர்த்து விடும். உன்னுடைய வெற்றி நீ எப்பொழுதும் நீயாகவே இருக்க வேண்டும். அதுதான் உனக்கான வெற்றிக்கு உனக்கான தனித்துவம் தான் உன்னுடைய அடையாளம். ஓய்ந்து போகாதே, ஒரு காலம் ஓய்ந்து போகாதே. ஓய்வுக்கு தோழனாகி எதிர்மறை எண்ணங்களுக்கு உன்னுடைய மனக்கதவை மூடுகின்ற பொழுது உனக்கு வாய்ப்பினுடைய கதவு திறக்கிறது என்று பொருள். நான் உனக்கான வாய்ப்பை எங்கெல்லாம் திறந்து வைத்திருக்கிறேன் தெரியுமா? பயப்படாதே, உன்னுடைய கண்களை மூடு, என் பெயரை சொல்லிக்கொண்டே இரு. வியாழக்கிழமைகளிலே விரதம் இரு. விடியும் உன் வாழ்க்கை, விடியும் உன் வாழ்க்கை தொடரும். உன்னுடைய வீட்டிற்கான அந்த தொகை கட்டி முடிப்பாய், வந்து சேர்வாய், வாழ்ந்திருப்பாய். அல்லாஹ் மாலிக்.